முருங்கைக்கீரை தொக்கு இது போல் செஞ்சு பார்க்கலாம். 40 வயசுக்கு மேலே இருக்க லேடிஸ்லாம் கண்டிப்பாக சாப்பிடணும். 40 வயசுலாம் இப்போ இல்லை, 18 வயசு பெண்களே சாப்பிட்லாம். பெண்கள் மட்டும்தானா? அப்படி கிடையாது, ஆண்களும் சாப்பிட்லாம். இரும்பு சத்து அதிகமாக வேணும், ரத்தம் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா முருங்கைக்கீரையில் தொக்கு செஞ்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான், ரொம்ப ஹெல்தி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி முருங்கைக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முருங்கைக்கீரையை பறித்ததுக்கப்புறம் அப்படியே அலசிட்டேன். அலசிட்டு அப்படியே தண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்கு அப்படியே வச்சுட்டேங்க, வடியை வச்சுட்டேன். ஏன்னா இது ஈரம் பண்ணி அப்புறம் அலசிட்டு போட்டோம்னாக்கா வதக்குறப்போ வந்து தண்ணியாகவே விடும், அது தேவையில்லை. அதனால நம்ம இப்படி செஞ்சுக்கலாம். முருங்கைக்கீரையை வந்து உருவுறப்போ இப்படி உருவிக்கலாம். இந்த மெயின் இது மட்டும் போனால் போதும். இதில் இருக்க இந்த கிளையில இருக்க இந்த காம்புலாம் வந்து ரொம்ப சத்துங்க. அதை வந்து நம்ம போடக்கூடாது, கீழே போடக்கூடாது. இப்போ வந்து அந்த மெயின் காம்பு இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் போகணும். இந்த சின்ன சின்ன காம்பு இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம உருவ வேண்டாம். இந்த காம்புலாம் வந்து ரொம்ப சத்தானது. நீங்கள் பார்த்துருக்கலாம், நம்ம வீட்டில் பாட்டியோ அம்மாவோ முருங்கைக்கீரை உருவுறப்போ மெயினான அந்த காம்பு மட்டும் தான் உருவாங்க. இந்த கிளை காம்பில் இருக்க இதெல்லாம் உருவ மாட்டாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி பிடிச்சி இப்படி பண்ணுவாங்க. அப்போ அந்த காம்பு விட்டுடும். ஏன்னா அது அவ்வளோ சத்து, அதனால் அப்படி தான் செய்வாங்க. இது போல் உருவி வச்சுக்கலாம். இது எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த தொக்கு செய்கிறதுக்கு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, ஒரு 7 மிளகா, கொஞ்சோண்டு அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம், ஒரு ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக சீரகம், மிளகு அரை ஸ்பூனு, மல்லியும் அரை ஸ்பூன் தான். இதுக்கு வந்து தனியா, இது தனியாக சொல்லுவோம். இதை வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. இவ்வளோதாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருங்க. எந்த எண்ணெயும் சேர்க்காம நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகா, ஃபஸ்ட்டு மிளகாவை போட்டு வறுத்துப்போம். அப்புறம் மிச்சம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுபட்டவுடனே எடுத்துடலாம். இது இப்போ வந்து வறுபட்டுடுச்சு, எடுத்துடலாம். இப்போ புளியை தவிர்த்து மிளகு, சீரகம், வெந்தயம், மல்லி இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இதெல்லாம் பொரியணும். இப்போ இதையும் இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த வாணலியிலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி முருங்கைக்கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுக்கலாம். எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை நான் 2 ஷிஃப்டாக போட போகிறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம், ரொம்ப எண்ணெய் தேவையில்லை.
அவ்வளோதாங்க. அப்படியே ஃபுல்லாக மொறு மொறுன்னு ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம தண்ணி ஊற்றி தான் இதை அரைக்க போகிறோம். அதனால் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி இங்கே பாருங்கள், போட்டப்போ ஒரு சத்தம் வந்தது. அந்த சத்தம் அடங்கினவுடனே இதை எடுத்துடலாம். மிச்சம் இருக்க கீரையும் இது போலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இந்த சட்டி சூடாக இருக்கும் இல்லையா, அதுலேயே இந்த புளியை கொஞ்சம் போட்டு அப்படியே வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகாலாம் போட்டு அரைச்சிக்கலாம். ஒன்றும் அதிகமாக அரைப்பட்டதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரையும் புளியும் சேர்த்துக்கலாம். தேவைப்படுறப்போ தண்ணியை வந்து கொஞ்சம் ஊற்றி அரைச்சிக்கோங்க. வெறும்னே அரைச்சாக்கா சிக்கும். இது போல் அரைச்சிக்கோங்க. நல்லா வந்து மைய அரையும். இப்போ வந்து இதில் இதை சாப்பிட்றதுனால என்ன நன்மை அப்படின்றத நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து கம்மியாக இருக்கும், 6 புள்ளி 7 புள்ளி அவ்வளோதான் இருக்குது. ரத்த சோகமாக இருக்குது, உடம்பே தெம்பு இல்லை, நடக்கிறப்போ உங்களுக்கே தெரியும் மரமரன்னு இருக்குது. அது எப்படி சொல்லுவாங்க, முள்ளு குத்துறா போல் இருக்கும். இது போல் இருக்கிறவங்களாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு நல்ல சொல்யூஷனுங்க. கண்டிப்பாக ரத்த அளவை இது கூட்டி கொடுக்கும். இதில் வந்து நம்ம எந்த ஒரு சத்து இதுவையும் வந்து வெளியில் விடலை. நம்ம எல்லாத்தையுமே எண்ணெயும் கம்மி தான் ஊற்றிருக்கோம், வேக வைக்கல, அந்த தண்ணியை வெளியே எடுக்கலை, எல்லாத்தையும் நம்ம இதில் செஞ்சுருக்கோம். இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கண்ணு நல்லா தெரியும். முக்கியமாக உடம்புல கட்டியிருக்க சளி, எல்லா சளி அது எப்படி இருந்தாலும், தலையில் இருந்தாலும் சரி, நெஞ்சில் இருந்தாலும் சரி, சளியை அப்படியே கரைச்சி எடுத்துருவோங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் கொடுக்கலாம், எல்லாரும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வதக்கணும். வாங்க, இப்போ அதே எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. ஏன்னா இது வந்து வதங்கணும். வதங்கிட்டு அதில் எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம வச்சுக்க போகிறோம். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தேவை. இப்போ இந்த தொக்கை இதில் கலந்துடலாம். இப்போ மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேருங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையான அளவு போடலாம். உப்பு மட்டும் இதில் அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா உப்பு வந்து முருங்கைக்கீரைக்கு சேராது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ சமைக்கிறீங்க, அதாவது இப்போ தான் சமைக்கவே ஆரம்பிக்கிறேன், கற்றுக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கு இதெல்லாம் ஈஸியான ரெசிபிங்க. சத்தானதும் கூட. ஆம்பளைங்க கூட, ஆம்பளை பசங்களாம் கூட இப்போ வந்து தனியாக வீடு எடுத்து சமைக்கலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கூட இதெல்லாம் பார்த்து செஞ்சுக்கங்க, உடம்புக்கு நல்லது. இது பெண்கள் மட்டும்தான் இல்லை, எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப சத்தானது. இப்போ இது தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் சுண்டி வரணும். பாருங்கள், ஓரத்துலாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு எடுக்கலாம். அடி பிடிக்கும், கிளறி விட்டுக்கிட்டு இருங்க. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதை நம்ம எடுத்துடலாம்.
தண்ணி இல்லாமல் இது போல் இந்த அளவுக்கு திக்னஸ், அதாவது லேகியம் போல் ஆகிற வரைக்கும் எடுத்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லேயே கெடாதுங்க. இப்போ வந்து 40 வயசுக்கு மேலே ஆகிடுச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்புல நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துடும். முக்கியமாக ரத்த சோகை, தெம்பே இல்லாமல் இருக்கிறது, தலைவலி இதெல்லாம் வரும். 40 வயசுன்னு இல்லை, இப்போலாம் 18 வயசு பிள்ளைங்களுக்கே வருது. இப்போ இதெல்லாம் வந்து தீர்க்கிறதுக்கு முருங்கைக்கீரை தொக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்தி தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.